வரதட்சணைன்னு கேட்டுட்டு பொண்ணு கட்டிக்கிறவங்க வந்து நல்லவங்களே கிடையாது.
அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி யோசிச்சிருக்கலாம். வீட்டில் சொன்னாங்க, பட் அவங்க டிவோர்ஸ் வாங்கியிருக்கலாம். பிடிக்கலனா அவங்க இவ்வளோ தூரம் கட்டி கொடுத்து இப்போ அவங்க பேரண்ட்ஸ் தானே லாஸு.
ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை இப்படி ஒரு சீரழிக்க முடியும், அதுவும் பணக்காரனே சீரழிக்க முடியும்னா இது ஒரு மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம்.
பணம் இதுக்காகவா கல்யாணம் பண்ணிக்கிறது? தாம்பத்தியங்கிறது என்னது சொல்லுங்க? ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் இல்லையா? பயங்கர தப்பு, கண்டிப்பா தண்டிக்கணும்.
கேஸ் போட்டு அவங்க அசிங்கப்படுத்திருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்குது, அது யாரும் பெருசாக இது பண்ணிக்க மாட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு உயிரோடு இருந்து அதுக்கு எதனா உத்தரவாதம் வாங்கி கொடுத்துருந்தா எனக்கு நிறைய பேருக்கு நடந்திருக்காது.
இந்த காலத்துலேயும் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவங்க பணத்துக்கோசரம் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பொண்ணு வேணும், வாழ்க்கை வேணும் கல்யாணம் பண்ணல.
பணக்கார வீட்டு பெண்ணுக்கு, ஒரு வசதி படைச்ச அந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி நிலமைனா, கையில் காலில் வாங்கி கடன் வாங்கி பண்ணுறவங்களுடைய குடும்பம்லாம் எவ்வளோ பெரிய டார்ச்சர் அனுபவிக்குங்கிறது.
ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the மினிட்ல பண்ணிடுது குழந்தை. அவங்க தான் சாகணும், இவ ஏன் சாகணும்?
செம டென்ஷன் ஆகுதுன்னு என்ன பண்றது? நேர்ல மட்டும் தானே செருப்பை கழட்டி ஒரு அடியாவது அடிக்காத விட மாட்டேன் நான். அவனை அடிச்சே கொன்றுக்கணும் எல்லாரும் சேர்ந்து. விட்டுட்டானுங்க ஃபர்ஸ்ட்.
சார், இப்போ 78 நாள்ல அந்த பொண்ணு rithanya இறந்து போயிருக்காங்க இந்த வரதட்சணை கொடுமையால. இது என்ன நினைக்கிறீங்க?
அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். இந்த முடிவு எடுத்துக்கிறதுக்கு எடுத்துக்க கூடாது. அவங்க நின்று ஃபேஸ் பண்ணியிருந்துருக்கலாம்.
அந்த ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த பொண்ணு பாவம் எவ்வளோ சீக்கிரம் அது ரொம்ப எவ்வளோ கஷ்டமா இருந்ததுன்னா அவங்க அப்பா அம்மா பாவம் வரதட்சணை கேட்டு ரொம்ப கஷ்டம். அந்த பொண்ணை நினச்சப்ப அது மாமியார் மாமனார் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே கண்டிப்பாக சீரியஸாக தண்டிக்கணுங்கிறது தான் என்னோட கருத்து. அந்த பொண்ணு இது ரொம்ப தப்புங்க.
300 சவரன் போட்டிருக்காங்க, அதுக்கப்புறமா 200 சவரன் கேட்டு டார்ச்சர் பண்ணிருக்காரு.
அது வரதட்சணை கேட்கறதே தப்பு. அதில் இவ்வளோ போட்டும் அந்த குழந்தைய இது பண்ணினா ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னோட பொண்ணு மாதிரியே நினச்சி சொல்கிறேன், கண்டிப்பாக அவங்க எல்லாருமே தண்டிக்கணும்.
அது பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க வீட்டில் கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி யோசிச்சிருக்கலாம். வீட்டில் சொன்னாங்க, பட் அவங்க டிவோர்ஸ் வாங்கியிருக்கலாம். பிடிக்கலனா அவங்க இவ்வளோ தூரம் கட்டி கொடுத்து இப்போ அவங்க பேரண்ட்ஸ் தானே லாஸு.
வரதட்சணைன்னு கேட்டுட்டு பொண்ணு கட்டிக்கிறவங்க வந்து நல்லவங்களே கிடையாது. எனக்கு பொண்ணு மட்டும் கொடுங்க, நான் நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட்டிக்கலாம். ஆனா வரதட்சணைன்னு கேட்டாவே கொடுக்க கூடாது பொண்ணு.
அதான் இந்த ஒரு வார காலமாக இந்த ரிட்டனியாவுடைய இது கதை ரொம்ப சோகமாக இருக்குது சார். தங்க விற்கிற விலையில இந்த காலத்தில் 300 பவன்டா எவ்வளோ இதாச்சு, 500 பவன் டார்ச்சர் பண்ணிக்க. இது அவங்க மாமியார் மாமனார் எல்லாத்தையும் பிடிச்சி இந்த அரசு உடனடியாக தண்டிக்கணும். இவங்களை தண்டிச்சா தான் அடுத்தவங்க பயப்படுவாங்க. பொண்ணு நல்ல பொண்ணு, இந்த மாதிரி கொடூரமான முறையில் சார்ஜர் பண்ணிக்காங்க.
முதல்ல அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு முதல்ல எங்களுடைய இரங்கல் தெரிவித்துக்கிறோம். ஏன்னாக்கா பணத்தை வச்சு ஒரு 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 பெண்ணுடைய வாழ்க்கையை இப்படி ஒரு சீரழிக்க முடியும், அதுவும் பணக்காரனே சீரழிக்க முடியும்னா இது ஒரு மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம். இந்த விஷயத்த தமிழ்நாட்டில் இல்லை மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா பெண்கள் பெற்றவங்களாம் கண்டிக்கணும்.
இந்த நியூஸ்லாம் நீங்க டிவில பார்க்க சொல்ல எப்படி இருக்குமா? அது
ரொம்ப கஷ்டமா இருக்கு, வருத்தமா தான் இருக்கு.
அவங்க இறங்கறதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவுக்கு ஒரு ஆடியோ போட்டாங்க, அது கேட்டீங்களா?
கேட்டேன். ரொம்ப உருக்கமா இருந்தது. அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டம், உடலால மனசால, பகல்ல மாமியாருக்கு கஷ்டப்படுத்தி ஈவினிங்ல அந்த பையன் ரொம்ப கஷ்டமா இருந்தது.
அந்த பையனாச்சும் கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கணும். பசங்களும் இப்படி இருக்காங்களாமா?
கண்டிப்பா இருந்திருக்கணுங்க. அப்புறம் என்னங்க இது, என்ன இது பணம் இதுக்காகவா கல்யாணம் பண்ணிக்கிறது?
இந்த
தாம்பத்தியங்கிறது என்னது சொல்லுங்க? ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் இல்லையா? பயங்கர தப்பு, கண்டிப்பா தண்டிக்கணும்.
கல்யாணம் ஆகி 78 நாள் தான், அதுக்குள்ள அந்த பொண்ணு அவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்காங்க, மாமியாரும் சரி.
அது கரெக்டு தான், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆக்சுவலி வரதட்சணை ரொம்ப தப்பு. ஆனால் அவ்வளோ தூரம் இப்போ இருக்கிற நகை ரேட்டுக்கு அவ்வளோ தூரம் கட்டி கொடுத்து அவங்க 2.5 கோடிக்கு அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அவங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். அந்த பொண்ணு இதுவே அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அவங்க அதை தப்பு பண்ணியிருந்தா ரொம்ப யோசிச்சிருப்பாங்க. பையன் இருக்குன்றனால அவங்க வந்து விட்டுட்டாங்க சார். இப்போ அவங்க பேரண்ட்ஸ்க்கு தான் லாஸ். எனக்கு தெரிஞ்சு
300 சவரன் போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் 200 சவரன் கேட்டு தொல்லை பண்ணிருக்காங்க.
அது ரொம்ப தப்பு. எனக்கு தெரிஞ்சு அவங்க கேஸ் போட்டு அவங்க அசிங்கப்படுத்திருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்குது, அது யாரும் பெருசாக இது பண்ணிக்க மாட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு உயிரோடு இருந்து அதுக்கு எதனா உத்தரவாதம் வாங்கி கொடுத்துருந்தா இன்னைக்கு நிறைய பேருக்கு நடந்திருக்காது. இவங்க அசாதமாக இறந்துட்ட பிறகு யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இது ஒரு 4 வருஷம் ஒரு வருஷம் தான் யோசிப்பாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. திரும்பவும் அது நடக்க தான் செய்யும். எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு உயிரோடு இருக்கிறது பெட்டர்னு தோணுது.
இப்போ அந்த ஆடியோ எல்லாம் கேட்டீங்களா? அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ எல்லாம் போட்டிருந்தாங்க, பாத்தீங்களா?
ம், பார்த்தேன்.
நான் பகல்ல வந்து அம்மா அப்பா டார்ச்சர்னா நைட்ல வந்து எங்க ஹஸ்பண்ட் டார்ச்சர் பண்றாரு, அவங்க கூட எல்லாம் வாழவே முடியாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் பேசினாங்க. அதெல்லாம் பார்க்க சொல்ல எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருந்தது, கஷ்டமாக இருந்துச்சு. அந்த மாதிரி பண்ணியிருந்துருக்க கூடாது. இந்த காலத்துலேயும் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அந்த பொண்ணோட பிரச்சனை யாராச்சும் கேட்டிருக்கலாம்ல காலேஜ்.
கேட்கலாம், கேட்டிருக்கலாம்.
இதை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அவங்க இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்காம அவங்க எதிர்த்து ஏதோ ஒன்று பண்ணியிருந்தா சப்போர்ட்டுக்கு நிறைய பேர் வந்திருந்திருப்பாங்க. மீடியாவில் இந்த மாதிரி கூட வந்திருந்தா கூட சப்போர்ட்டுக்கு நிறைய பேர் அவங்களுக்கு கிடச்சிருந்துருக்கும்.
ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு பணக்கார ஃபேமிலி தான். ஒரு 300 சவரன் போட்டிருக்காங்க, ஒரு 200 சவரன் கொடுக்கலன்னு அந்த பொண்ணு டார்ச்சர் பண்ணிருக்காங்க.
தெரியும், தெரியும். ம். டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க பணத்துக்கோசரம் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பொண்ணு வேணும், வாழ்க்கை வேணும், கல்யாணம் பண்ணல.
அந்த பொண்ணோட ஆடியோ எல்லாம் கேட்டீங்களாக்கா? நியூஸ்ல பாத்தீங்களா?
ஆடியோலாம் கேட்டேன், மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பொண்ணு பெத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த வலி இருக்கும்.
அப்பாவுக்கு வந்து அந்த பொண்ணை சொல்லியிருக்கு, ஒரே மெண்டல் ரீதியாக ஒரே டார்ச்சர் பண்ணுறாங்க, ஒரே கொடுமை இல்லாத சித்திரவதை பண்ணுறாங்க, என்னை வந்து மனுஷக்காப்பான்னு தகப்பனாருக்கு உருக்கமாக எழுதியிருக்கு. இந்த அரசு வந்து உடனடியாக அந்த குடும்பத்தை வந்து தூக்கில் போட்டால் கூட அடுத்தவங்க பயப்படுவாங்க. இது வந்து அஞ்சக்கூடாது. இது வந்து இந்த சமுதாயத்துக்கே பெரிய கேடாக இருக்குது. நான் வரதட்சணை இந்த காலத்தை கேட்கக்கூடாது.
வரதட்சணை கேட்கறதே தப்பு தானே.
இவங்க வந்து 300 பவன் போட்டதே பெரிய இது, 500 பவன் போட்டேன்னு இந்த 200 பவனுக்கு தொல்லையான தொல்லை கொடுத்து நைட்டெல்லாம் தூங்க விடுறதில்ல. இந்த மாதிரி இம்சையான இம்சை போட்டிருக்காங்க. இது பேப்பரில் வந்த மணிக்கு இருக்குது. எல்லா மனசும் எல்லா பேரும் ஒரே கலக்கத்தில் இருக்காங்க. இந்த அரசுக்கு வந்து நல்ல பேர் எடுக்கிறேன்டா உடனே அவங்கள வந்து அரசு பண்ணி உள்ளே வைக்கணும்.
இந்த பொண்ணுக்காக நம்ம எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணோம். இதுக்கு நீதி வேணும். முக்கியமான விஷயமே பணக்கார வீட்டு பெண்ணுக்கு, ஒரு வசதி படைச்ச அந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி நிலமைனா இன்னும் கையில் காலில் வாங்கி கடன் வாங்கி பண்ணுறவங்களுடைய குடும்பம்லாம் எவ்வளோ பெரிய டார்ச்சர் அனுபவிக்குங்கிறது இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பயமாக இருக்குது. இந்த மாதிரி பண்ண அந்த குடும்பத்தை சட்டப்படி கடுமையான தண்டனை, ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் அடுத்த முறை இருக்கிற நம்ம பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு மன நிம்மதியோட பயம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்.
இப்போ அவங்க 3 பேருக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எவ்வளோ மேக்சிமம் தண்டனை கொடுக்கணும். இது மாதிரி யாரும் இந்த மாதிரி திரும்ப பண்ணணும்னு நினைக்கவே கூடாது. அந்த மாதிரி கொடுக்கணும். ஆனா அந்த பொண்ணு வந்து தைரியமா இருந்திருக்கணும். இந்த முடிவு எடுத்துருக்க கூடாது. அதுல எனக்கு வருத்தம். அந்த அப்பா அம்மாவை நினைச்சா அது ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். இந்த முடிவு எடுத்திருக்க வேண்டாம். அது அவங்க கண்டிப்பா தண்டிக்கப்படணும். பட் இந்த பொண்ணு இப்படி கொஞ்சம் யோசிச்சிருந்திருக்கலாம். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the மினிட்ல பண்ணிடுது குழந்தை. அவங்க தான் சாகணும், இவ ஏன் சாகணும்? என்ன பொறுத்த
அவங்க யாராச்சும் ஒருத்தவங்க அந்த பொண்ணு பிரச்சனையை காது கொடுத்து கேட்டிருக்கலாம் இல்லம்மா?
கண்டிப்பா கேட்டிருக்கணும். இல்ல இவ அப்பா வந்து சப்போர்ட்டிவ் தான் இருக்காங்கும் போது இந்த முடிவு எடுக்காம பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்கலாம். அந்த பொண்ணு இந்த முடிவு எடுத்திருக்க வேண்டாம். அதுதான் என்னோட இது.
அந்த பொண்ணோட சூழ்நிலையில இருந்தா எல்லாருமே அப்படிதான் யோசிப்பாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து 300 சவரன் கொடுத்து நகை கட்டி கொடுத்து இப்ப இன்னைக்கு நமக்கு இந்த சூழ்நிலை இருக்குமே அப்படின்னு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு என்னன்னா இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டாலும் இன்கேஸ் அந்த மாதிரி எதனா பிரச்சனை ஆகுமோன்றனால அந்த பொண்ணு இறந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு பண்ணது ரொம்ப தப்பு. ஆனா அவங்க சூழ்நிலை நம்ம இருந்தா அதை யோசிச்சிருப்போம். அதனால அவங்க அப்படி இறந்துட்டாங்க.
செம்ம டென்ஷன் ஆகுதுண்ணே, என்ன பண்றது? நேர்ல மட்டும் தானே செருப்பை கழட்டி ஒரு அடியாவது அடிக்காத விட மாட்டேன் நான். உண்மையாலுமே அவன் இதை அப்படி இருக்கிறவன் தனிப்பட்ட முறையில எதை வேணாலும் பார்த்துட்டு போயிருக்கலாம். கல்யாணம்னு ஒரு பேர்ல வரதட்சணையும் வாங்கிக்கிட்டு அந்த பொண்ணை ரொம்ப கொடுமை பண்ணியிருக்கான். எவ்வளோ அக்கிரமமா இருக்கு. இதெல்லாம் எடுத்து 4 பேர் வந்து ஒரு இதுல கேட்டாதான் நாளைக்கு ஒரு பயம், ஒரு சட்டம் அதிகமா வரணும். இதுக்கு பொண்ணுங்களுக்கு இன்னும் பத்தாது சட்டம் வந்தது, இன்னும் நிறைய வரணும். அப்ப பயம் 4 பேர் கேட்டாதான் நல்லா பயம் இருக்கும். இது வந்து அதிகாரம் நிறைய போடணும், சட்டம் நிறைய போடணும்.
இல்லக்கா, பகல்ல வந்து மாமனார் மாமியார் பிரச்சனை பண்றாங்க, நைட்ல இவங்க ஒரு மாதிரி செக் டார்ச்சர் கொடுக்கறது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
அதுதான் என்ன சொல்றதுனே தெரியலண்ணா, ரொம்ப அக்குறமா இருக்குது.
அந்த பொண்ணோட பிரச்சனை யாராச்சும் காது குத்து கேட்டு இருந்தாங்கன்னா இறந்துருக்க மாட்டாங்களாக்கா?
இந்த பொண்ணு இந்த மாரி தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அவசியமே இல்லை. இவ்வளோ தூரம் கொடுக்குறவங்க பெத்தவங்க பார்க்காம விடுவாங்களா? அவசரப்பட்டு பண்ணிடுச்சு. நீ வேணவே வேணான்னு தூக்கி போட்டு வந்திருக்கலாம். அந்த பொண்ணு அந்த ஐடியால வரல. நம்ம போனாலும் பெத்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இருந்துக்கிட்டாங்க.
இன்னொரு லைஃப கூட என்னால ஏத்துக்க முடியாது, நீங்க வேற கல்யாணம் பண்ணி வச்சாலுங்க
ஏத்துக்க முடியாது அப்படின்னு அந்த மாரி பொண்ணு கிடைக்கிறதுக்கு அவன் எவ்வளவு கஷ்டம் கொடுத்து வச்சிருக்கணும். அந்த மாதிரி யோசிக்கல அவன். ஆனா பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவான் அவன் தான். அவனை அடிச்சே கொன்றுக்கணும் எல்லாரும் சேர்ந்து. விட்டுட்டானுங்க ஃபர்ஸ்ட்.
300 சவரன் என்ன ரேட்டு இன்னைக்கு? காரு 70 லட்ச ரூபா காரு, அந்த பொண்ணை பார்க்கும்போது அது சந்தோஷமாக அந்த வீட்டிலேருந்து வெளியே வரும்போது நம்மளாம் மகிழ்ச்சியாக இருக்குது. கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க அவங்க அப்பா அம்மா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் அதே பெண்ணை பிணமாக வந்து படுக்க வைக்கும்போது அவங்க எவ்வளோ மனவேதனைப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்து எங்களுக்குலாம் எவ்வளோ மனவேதனை இருக்கும். எவ்வளோ பேர் மனவேதனை பட்டோம். நானும் என் மனைவியும் பார்க்கும்போதெல்லாம் அப்படியே கண்ணீர் விட்டு அழுதா என் பொண்டாட்டி. இப்படி ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை யாருடைய அப்பா அம்மாவுக்கு வரக்கூடாது. அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கணும். அந்த மாதிரி தண்டனை கொடுத்தாதான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் திருந்துவாங்க, திருந்தணும்.
இல்ல, இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவுக்கு ஒரு ஆடியோ கஷ்டமா இருக்கும்.
ஆமாம், ஆடியோ பார்த்தாங்க. அந்த ஆடியோலாம் ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த பெண் வந்து உண்மையாலுமே இதை விட ஒரு ஸ்டேட்மெண்ட் எதுவுமே இல்லை. இந்த இதான் இந்த நீதி அரசருக்கெல்லாம் வந்து என்னன்னா இதுக்கு மேலே வந்து ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. சாகும்போது சாவும் தருவாயில் இருக்கிற ஒரு மனுஷன் வந்து ஒரு உண்மையை சொல்லி தான் சாவான். எப்பேற்பட்டவனா இருந்தாலும் நான் சாவ போறேன்னா என்னுடைய கடைசி கட்டமான என்ன வார்த்தையோ அதுதான் என்னுடைய மனசுலேருந்து வெளியே வரும். அந்த பெண் எந்த அளவுக்கு மனவேதனையும் எந்த அளவுக்கு மன அழுத்தத்துல இருந்தால் அந்த உண்மையான அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருப்பாங்க. இதுவே நீதி அரசர்களுக்கு போதும்.
நீங்க சொல்லுங்க.
அவங்களுக்கு தெரியாது.
என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, என் மனசில் தான் நான் ஓப்பனாக சொல்லுவேன். போராடி வாழ்வது தான் பெண்களுக்கு அழகு, புரியுதுங்களா?
ம், ம்.
சாவறது கோழைத்தனம்.
ம்.
1000 கொடுமை பண்ணுறாங்க. ஏன் இந்த காலத்தில் கொடுமை பண்ணாத இருக்கிறாங்க சொல்லுங்கள்? நாங்கள்லாம் கூட கல்யாணம் பண்ணி எவ்வளோ கொடுமையாக அனுபவிச்சோம் தான். ஆனால் நாங்கள் 2 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு வாழல, அது கோழைத்தனம் தான் நான் சொல்லுவேன்.
ம். கல்யாணம் ஆகி 78 நாள்ல மாமியார் ஒரு பக்கம் டார்ச்சரு, ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்றது.
எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு பொண்ணால் சாதிக்க முடியாதா சொல்லுங்க? எவ்வளோ பொம்பளைங்க சாதிக்கிறாங்க, வயசானவங்க எவ்வளோ பேர் சாதிக்கிறாங்க. இந்த காலத்தில் குடிகாரங்கிட்டே போராடி வாழ்கிற வாழ்க்கை இருக்குது.
ம், ம்.
இப்போ நாங்களாம் கூட குடிகாரண்ட வாழ்ந்தோம் தான்.
ம்.
மூக்கில் வயல ரத்தம் நாங்களாம் வாழல.
ம்.
நாங்களை மிந்தி நாங்கள் வந்து சாவணும்னு முடிவெட்ட நாங்கள் எங்கேயும் 2 பிள்ளைங்க கஷ்டப்படுறோம்.
ம்.
எந்த பொண்ணுக்காலும் தைரியம் தேவை, புரியுதுங்களா?
பணத்துக்கோசரம் ஒரு இதுக்கோசரம் தான் அந்த பையன் கல்யாணம் பண்ணியிருக்கிறான்.
ம்.
வாழ்க்கைக்கோசரம்லாம் கல்யாணம் பண்ணல. வரதட்சணைன்னு கேட்டு கொடுமை பண்ணக்கூட இவங்க வந்து வாழ விட்டுருக்க கூடாது. பொண்ணு அழைச்சிட்டு வந்திருக்கணும். இவங்க மறுபடியும் மறுபடியும் வற்புறுத்தி அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்.
2-3 வாட்டி கோவச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் வற்புறுத்தி அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க.
இப்போ 3 பேரும் ஜெயில்ல இருக்காங்க.
ஜெயிலில் இருக்காங்க. அவங்களுக்கு விடுதலையே பண்ணக்கூடாது என்ன கேட்டா.
ம்.
இதுக்கு இன்னும் ரொம்ப நல்லா சட்டம் போட்டு உள்ளாரே வைக்கணும். விடுதலையே பண்ணக்கூடாது.
செக்ஸ் டார்ச்சர் வந்து ரொம்ப கொடுமையான விஷயங்க. அது எல்லா பெண்களும் வந்து ஒரு சில பெண்கள் சொல்லிடுறாங்க, ஒரு சில எவ்வளோ பெண்கள் வந்து மனசால அழுதுன்னு இருக்காங்க. அதெல்லாம் நானும் வந்து எவ்வளோ பேர் நாங்கள் ஆட்டோலலாம் பார்க்க கேள்விப்படுறோம். இது மாதிரி கொடுமையான இந்த செக்ஸ் டார்ச்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காகவே ஒரு தனி சட்டமே கொண்டு வந்து அது கல்யாணமான புருஷனாக இருந்தால் கூட சரி, அந்த மாதிரி பண்ணாக்கா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். நீதி அரசர்களுக்கெல்லாம் நான் கேட்டுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அவங்க மேலே விரைவாக நடவடிக்கை எடுக்கணுங்க.